ஹே எவ்ரி ஒன் வெல் கம் பேக் இன்று நான் ஒரு ஸ்பெஷல் ஆயத்து பனானா ஃப்ரெட் பனானா ரோ ஃபிரைடு பனானா இல்லைங்க பனானா பஜ்ஜி சோல்டாரு பனானா பாலை காய்ச்சியது சோல்டாரு பின் பழம் பூரி இங்கே சோமை பேருண்டு இதுக்கு சோ இது நான் ஆக்கியோ தள்ளே இது எங்கனே கிரிஸ்பி அண்ட் சாஃப்ட் ஆய் ஆக்கிறேன்ட்டு நான் அதுக்கு எந்த ஒரு சீக்கிரெட் இன்க்ரீடியன்ஸ் ஆட் ஆக்கிங்க கிரிஸ்பி அண்ட் சாஃப்ட் ஆய்த்து நான் குத்தோடது இங்கிரீடியன்ஸ் இட்ரே நான் எல்லா கரெக்ட் ஆய்த்து மெஷர்மெண்ட் எப்போ சொல் போலேருல்ல நன் சானல் சப்ஸ்கிரைப் ஆகண்ட்டு நோக்கிள்ள சப்ஸ்கை ஆகோரு அதே போலே நீங்க ஒரு லைக் கொடுக்க மறக்கண்ட பின் நீங்க கமெண்ட்ஸ் நீங்க கமெண்ட் இடோ இல்ல ஒரு ஹார்ட் ஹாங் இட்டு ആ അപ്പ നഗടെ വീഡിയോസ് എല്ലാം റെക്കമെൻഡ് അവിടു അതക്കായിട്ട് മാത്ര സോ നാ ഇപ്പ ഇത് നോക്കോർ ഇത് ഇസ് ബൈൽഡ് എഗല്ലേത് സോ അങ്ങ കൊടുക്കോ ഇത് നോക്കി എങ്ങനെ ബന്ധർ ഉണ്ട് ഇതേ നാ ഇത് ഇപ്പ ഒന്നല്ലേ ഒന്നല്ലേ സപ്രേറ്റ് സപ്രേറ്റ് ഹാത്തുല്ലേ നല്ല പർഫെക്റ്റ് ആയിട്ട് വന്നു ഇത് ഈ ഖാലിങ്ങനെ മെറ്റത്തി ഇത് മേലത്തെ സാൾ വേണുൺട്ട് പെപ്പർ പൗഡറും இடா பின் கிட்ஸுக்குண்ட ஸ்பைசி வேண்டே அங்கே வேணும் தின்ங்க ஒரு தெல்லு மாத்திர இடா நீள நீள கிட்ஸுக்கு எங்கே வேணும் அங்கே இடா சோ இது இதுக்கு நல்ல காணோக பாரி நல்ல உண்டு எந்த இது எல்லோ கலர்ல யாக்கு அது ஒரு தெல்லும் பொடியே இட்டில சோ அங்கே நோக்கரு இது எல்லாத்தும் சந்த காண்டிது நானிப்பா இதுக்கு வேண்ட இங்கிரீடியன்ஸ் டூ ஃபிஃப்டி கிராம் டே மைதா டூ ஃபிஃப்டி கிராமில் ஆல் பர்பஸ் ஃபோர் பின் எயிட்டி எம் எல் கட்லேப்பொடி சிக்ஸ்டி எம்எல்டத்திரே பத்திரப்பொடி உண்டாலே ஹரிப்பொடி அதுவும் யூஸ் ஆக்கணும் பின் எத்திர வேணும் அது நாங்கள் வேணா இத்திரை டேஸ்ட்டுக்கு வேணா இத்தனை ஷுகரும் ஒரு பிஞ்சு டவுமரி பவுடர் சொன்ன ஒரு டீஸ்பூன் அத்திரை பின் வேணுனா சோடா பவுடரும் இடா அதுவும் அங்கே ஒரு டீஸ்பூன் அத்திரை மாத்திரம் ஒன் பிஞ்சு நான் மாதிரி யூஸ் ஆக்கிட்டுல ஒன் பிஞ்ச் சோல்ட்டும் எல்லாம் ஆடாக்கிட்டு ஒட்டுக்கு மிக்ஸ் ஆக்கணும் சொன்ன இத்தரை மூணு ஒட்டுக்கு மிக்ஸ் ஆக்கிட்டு நீங்க ஆக்கிய டாங்க் சும்ம சோஃப்ட் ஆயத்த வந்து பனானா ஃபிரை பின் அதே போல கிறிஸ்பியும் அது வெச்ச வெச்சமே தின்னும் சூப்ப டேஸ்ட் ஐத்தித் சோ அதுக்காய் இதுப்ப டர்மரி பவுடர் நீங்க எல்லோ கலர் யாரா கான்ட்ரு நீங்க ஃபுட் கலர் ஆாய் ஆக்கடியது டர்மரி பவுடர் யூஸ் ஆக்கிங் பெட்டர் நங்க இப்ப எல்லாம் ஒட்டி மிஸ் ஆக்கோனா ஷுகர் நங்கீட்டு அது பாலன்ஸ் ஆகும் தெல்லு சால் மேடையது அது சோமே நங்க ಟೇಸ್ಟ್ಗಲ್ಲ ಇದು ಬ್ಯಾಲೆನ್ಸ್ ಹಾಕೋಗು ಮಾತ್ರ ಹತ್ರ ಒಂದ್ ಪಿಂಚ್ ಮಾತ್ರ ಇಟ್ಟೆ ಮೈ ಯಾವಡು ಇದ್ರೆಲ್ಲ ನಂಗೆ ಫಸ್ಟ್ ಕೈಲಿ ಮಿಕ್ಸ್ ಹಾಕೊಂಡು ಹಿಂದೆ ಗಂಟು ಗಂಟೆ ಹೋಗುತ್ತೀರ ಎಲ್ಲ ಒಟ್ಟು ಪೌಡರ್ಸ್ ಪೌಡರ್ಸ್ರೇಮ್ ಒಟ್ಟಿಗು ಈಕ್ವಲ್ ಆಯ್ತು ನಂಗೆ இதே இதாக்கோணு இந்த மிக்ஸ் ஆக்கோணும் பின் நங்கல் வாட்டர் ஆடி உண்டோக்கி எல்லா ஒட்டி மிகோணு சப்பாத்தி எல்லாம் அங்கே ஆக்கியங்க நாங்க தெல்லு அஹ் தண்ணி அறவித்தங்க இது அந்த கன்சிஸ்டென்சி நங்க நங்களை பாழக எங்க பிடிக்கிற அத்தர கன்சிஸ்டென்சி வேணவுடு சோ நான் இப்ப ஆல்டி ஆக்கிண்டே கன்சிஸ்டென்சி ஆக்கடைது இத்தரை மைய அவ் இதுல பனானம் தெலு ஃபுல்லு மிக்ஸ் ஆகணும் அதே போலே நங்க டேஸ்டும் அங்கே மீக்கோணும் அதுக்காய் அதுக்காய் நானிப்பா நாலு பனானா நீங்க நேந்திர பாழ இடத்த நல்லேது அதுலே ஆக்கடைது பேரேதுல மத்தர டேஸ்ட் அவழம்புரி ஜோனிங் அது நேந்திர பாழையிலே ஆக்கடைது சோ நான் எல்லாம் இங்கே கட்டாக்கிட்டு எடுத்தேன் நீங்க உதத்துல கட் ஆக்க இல்ல இன்னொரு மிட்ல ஹாஃப் கட் ஆக்க இதிலும் அது அஹ் இங்கே கட்டாக்கி தெல்லு காணும் அஹ் ஒரு பியூட்டிஃபுல் ஆயிட்டு இக்கடு அதேபோல மக்கெல்லாம் சும்மே இஷ்டவுடு இது நாங்க ஒட்டுகெல்லாம் தோல் எடுத்து டிப்பாக்கி போய் கிட வேண்டும் நாங்க எத்திர அகத்திய உங்கு அத்திர மாத்தப்ப இட்டுத்து டிப்பாக்கிட்டு எடுக்கணும் இப்ப நாங்க நகை எடத்தி ஆய் திக்கர் தெலுங்கு இன்ட்டாங்க டீப் ஐத்து ஃபிரை ஆகணும் அப்ப மாத்திரம் நல்லாவிடே தெலு ஆயில் அதுக்கு டீப் டீப் ஃபிரை ஆடத்தரை ஆயிலும் பீத்தோணும் ஆயில் ஃபஸ்ட்டு நாங்க நல்ல பெச்சாவணும் அது ஹை ஃப்ளேமில் வச்சிட்டு ஒரு டேஸ்டா இல்ல சோ இது மீடியம்லே அது தெலுங்கு ஆயில் ஆகணும் அப்ப நல்ல விடு சமம் டேஸ்டுமா விடு தின் மிக்கு அத்தரை மிக்கு இது நாங்க மூணு இன்கிரீடியன்ஸ் ஒட்டுக்கு மிக்ஸ் ஆக்கணும் ஒன்று ஆல் பர்பஸ் ஃபுளோர் மைதா கடலேப்பொடி பின் அரிப்பொடி உண்டாலே இத்தரை இது நாங்கள் பத்தீரை யூஸ் ஆக்கடல்ல பத்தீரா ஆடி யூஸ் ஆக்கிங்க இது ஆடி இட்டங்க நாங்கள் அரிப்பொடி இட்டி கிறிஸ்பினெஸ் வந்து மைதா இட்டங்க சாஃப்ட்நெஸ்ஸும் இக்கடு கடலைப்பொடி இட்டி தெல் ஹார்டாயிட்டு அது பேலன்ஸ் அது சும்ம டேஸ்டும் ஆகிடு അതായിട്ട് നമ്മൾ മൂന്ന് പൗഡറും ഒട്ടു മിക്സ് ആക്കിയിട്ട് ഇതേ ഹോക്കോണു ഇതുണ്ടല്ലേ ആയിൽ ഡീപ്പ് ഫ്രൈ ആ കടയല്ലേ ഇത് ചൊമ്മ സോഫ്റ്റും മൈത് ഇക്കടലേ ഓയിൽ ചൊമ്മേ അത് എബസർബ് ആക്കി അതക്കായിട്ട് നമ്മൾ ടിഷ്യൂ പേപ്പർ ഫസ്റ്റ് വീക്കോണു അത് ടിഷ്യൂ പേപ്പർ ഇതെ ആയിൽഡെല്ലോ ചെറു ആയിൽ അത്രക്ക് നല്ല അല്ല നാക്കുമത്ത ഇങ്ങനെ ആക്കോണു അവിടെല്ലേ അത് ആയിൽ അവൈഡാക്കേ അത്ക്ക് നങ്ങ ആക്കിട്ട് കണ്ടിങ്ങ് നങ്ങദ്രെ ടിഷ്യൂ പേപ്പർ മുൻപാലേ വെയ്ക്കൊ ടിഷ്യൂ പേപ്പർ ഇതിൽ എക്സസ് ആയിട്ടുള്ള ആയിൽഡേ എല്ലാം എബസാബ് ആക്കി അപ്പം നങ്ങത്ത് ഹെൽത്ത് നല്ല മേല ஆயங்கும் ஆங்கும் நாங்க அத்தர ஒரு ஓயிலிக்கல்ல இது பட் நாங்கள் ஓயில் கொரோடியாக்கிட்டு ஆக்காகவும் இல்லை ஆயில் நாங்கள் ஃபுல்லு இத்தமே வீத்தணும் அது ஷாலோ ஃபிரைந்தாக்காகவும் இல்லை அத்த அது அத்தரை டேஸ்டாகவும் இங்கே டீப் ஃப்ரை ஆகணும் அது எல்லா ஓயிலேயும் ஹையஸ்ட் அப்ஸோர் ஆகிடும் இது சும்மே நேரம் ஆயில நிறைய பனானா ஃப்ரையாக்க டேங்க் இங்கே ஆக்கி நோக்கோரு அது ஆக்கிட்டு அதை டேஸ்ட் நீங்கள் எங்கே உண்டுட்டு ஃபீட் பாக்கில் எழுதும் மறக்கண்ட இன் வீடியோ இத்தரமே உள்ளது ನಾನು ಲಾಸ್ಟ್ ಬಿರಿಯಾನಿ ಇಟ್ಟಿದ್ದೆ ಅದು ನೋಕತ್ತಂಗ ಅದ್ರೆ ಮೊರ್ಕ ನೋಕೋರು ಅದು ನಾನು ವೆರೈಟಿ ವೆರೈಟಿ ಬಿರಿಯಾನಿ ಬೇರೆ ಬೇರೆ ಟೈಪಲ್ಲಿ ಹಾಕಿ ಹೊಂಟಿಟ್ಟು ಉಲ್ಲೆ ಸೊ ಆರೆಲ್ಲ ಬಿಗಿನರ್ಸುಳ್ಳರು ಹಂಗಾಗೂ ಚೊಮ್ಮೆ ಹೆಲ್ಪ್ಫುಲ್ ಅವಡು ಆರೆಲ್ಲ ನನ್ನ ಚಾನೆಲ್ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಹಾಕಿಡರ್ ಹಂಗಾಗಿ ಥ್ಯಾಂಕ್ ಯು ಸೋ ಮಚ್ ನೆಕ್ಸ್ಟ್ ವೀಡಿಯೋಲು ನೆಕ್ಸ್ಟು ಪುದೇ ರೆಸಿಪಿ ಆಯಿತು ಬಂದುಂಟುಲ್ಲೇ ಥ್ಯಾಂಕ್ ಯು ಫಾರ್ ವಾಚಿಂಗ್ ಸ್ಟೇ ಟ್ಯೂನ್